கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நேரத்திலும் கூட ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் தியானிப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து பதினொன்று. உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றிற்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன். உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றிற்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன். நம் அனைவருக்கும் நன்கு தெரியும் இது யார் யாரை பார்த்து சொன்னதுன்னு சொல்லி. யோசேப்பு தன்னுடைய சகோதரத்தில் தன்னுடைய தகப்பனாரை பார்த்து சொன்னது. வெகு காலம் ஆயிற்று. அவருடைய யோசேப்பின் சகோதரர்கள் அவனை அடிமையாக அந்த இஸ்மவேலத்தில் விட்டு போட்டார்கள். அவர்கள் போத்திபார் வீட்டில் விட்டு போட்டார்கள். அங்கு பாவமான காரியத்தை செய்யவில்லை என்று சொல்லி அவனுடைய மனைவி பொய் குற்றச்சாட்டு சாட்டி அவனை சிறையில் அடைத்து மீண்டுமாக அவன் அந்த பார்வோனுடைய சொப்பனத்தை சொல்லி பார்வோன் அவனை உயர்த்துகிறார். இந்த நிலைமையில அங்க பஞ்சம் வருது. அவ அந்த பார்வோன் சொப்பனம் கண்டபடியே பஞ்சம் வருது. அந்த பஞ்சத்தில் உள்ள தானியங்களை வாங்கும்படியாக யோசேப்புடைய சக சகோதரர் இங்கே எகிப்துக்கு வருகிறார்கள். வந்த சமயத்தில் அந்த சகோதரர்கள் அவர்தான் சொல்லி தெரிந்த பிறகும் கூட அவர்களை வெளியே காட்டிக்கொள்ளாமல் அவர்களை அலக்களிக்கிறான். தன்னுடைய அப்புறம் தன்னுடைய தகப்பனார் உயிரோடு இருக்கிறான்னு சொல்லி அறிந்து தன்னுடைய சகோதரர் சொல்றான், உங்க அப்பா தன்னுடைய தகப்பனார்ட்ட போய் சொல்லுங்க, இங்க வந்து என்னோட வாழலாம், சுகமாக இருக்கலாம், உமக்கும் உடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றிற்கும் வறுமை வராதபடிக்கு அங்கேயுமே பராமரிப்பேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி இந்த தகப்பனார்ட்ட சொல்லுங்கன்னு சொல்லலாம். அருமையான இந்த நாள்ல ஆண்டவர் இதே வார்த்தையை நமக்கு சொல்கிறார். நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நமக்கு இருக்கிற யாவற்றுக்கும் வறுமை வராதபடிக்கு நான் உங்களை போஷிப்பேன் என்று சொல்லி இந்த கடைசி காலங்களிலே ஆண்டவர் சொல்கிறார். இந்த உலகத்துல கொடிது கொடிது வறுமை கொடிது அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒன்று உண்டு. அதிலும் இளமையில் வறுமை வந்து ரொம்ப கொடிது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வறுமை என்பது இல்லாத ஒரு தன்மை, தேவைகள்ல எந்த விதத்திலும் அத்தியாவசியமான தேவைகளை சந்திக்க முடியாத ஒரு தன்மையை தான் வறுமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லாமை, ஆஹ் ஒண்ணு பசியா இருக்கலாம், பசி நேரத்துல சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லாம இருக்கலாம், அல்ல கடன் தொல்லையா இருக்கலாம், பணமில்லாத தன்மையா இருக்கலாம். நல்ல விஷயங்களை தள்ளி அநேக நேரங்கள்ல பாருங்க, பிள்ளைகள் வீட்டுல இருப்பாங்க, வாலிப பிள்ளைங்க கல்யாணம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இதெல்லாம் ஒரு வறுமை, கஷ்டம். வறுமை என்றாலே கஷ்டம் என்று சொல்லி அர்த்தம். வேதத்தின் அடிப்படையில இந்த வறுமை என்று சொன்னால் அநேக காரியங்களை நம்மால் பார்க்க முடியும். வறுமை காரணம் நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல இருந்து பதினோராவது வசனத்துக்கு என்ன சொல்லி இருக்குன்னு சொன்னா, சோம்பேறியே உன் சத்திரம் வழிப்போக்கனை போலவும் ஒரு வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. சோம்பேறித்தனமா இருக்கிறவங்களுக்கு வறுமை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அநேக நேரங்கள்ல பாருங்க, இப்போ உள்ள நிலைமையில அந்த உடல் உழைப்புங்கிறதே இல்லாம போயிட்டு. படிச்சாலும் கூட பாருங்க, அது அவங்களுடைய நேரத்தை அநேக அநேகமா அதை கொள்ளி கொண்டு போறது இந்த செல்போனும் டிவியும் தான். பாருங்க, அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட சாப்பாடு கிடைக்கும்? வீட்டில் வறுமை தான் இருக்கும். தாய் தகப்பன் ஓரளவு வளர்த்தி சாப்பாடு கொடுப்பாங்க. பிறகு நாள்பட இவங்க வளர்ந்த பிறகு இவங்களுக்கான காரியங்களை எதிர்நோக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். அப்படிப்பட்ட வறுமையான நிலைமை வந்தாச்சுன்னு சொன்னா மற்ற பொருட்களை மற்றவங்களை கவர்ந்து மற்றவங்களுடைய பொருட்களை கவரணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போ திருட்டு தொழில ஈடுபடணும். அப்போ அது நிமித்தமா அந்த வறுமை நிமித்தமா அநேக கெட்ட காரியங்களை அவங்க செய்ய வேண்டியது வரும். ஆகையினால்தான் வறுமைன்னு தான் வழிப்போக்கனை போலவும் ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதனால வறுமை என்பது மிகவும் கொடுமையான ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஆனா ஆண்டோட சொல்றாரு, என்னுடைய பிள்ளைகளாக நீங்கள் வாழுங்கள், வாழும் பொழுது எந்த விதத்திலும் எந்த கஷ்டமும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லி இந்த வசனம் மூலமாக நமக்கு சொல்கிறார். பாருங்க, அது மட்டும் இல்லாம நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பத்தொன்பதுல பாருங்க, வீணரை பின்பற்றுவோன் வறுமையால் நிறைந்திருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. வீணரை சும்மா வம்பு பண்ணிக்கிட்டு எப்போ மற்ற மற்றவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு வேலையே செய்யாம அப்படி திரிகிறவங்க கூட சேர்ந்தவங்களும் அப்படிதான் இருப்பான், வறுமையுடையவனாக தான் இருப்பான். அவன்கிட்ட நாலு பேர்கிட்ட போய் எனக்கு ஆயிடுச்சு ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்கிறவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. அருமையான அப்படிப்பட்டவர்களோட நம்ம சேரக்கூடாது என்பதற்கான இந்த வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி மூணுல பாருங்க, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். இப்ப பேசுவாங்க சிலர் பாருங்க, அநேகமா வீட்டுல ப பத்து பைசா இல்லாட்டாலும் பெருசா டாம் டிம்னு பேசுற ஆட்கள் நிறைய பேர் உண்டு. அது மட்டும் இல்லாம ஏதாவது கொஞ்சம் கா வீட்டுல காசுன்னு இருந்தா போதும், அவங்களை கையிலே பிடிக்க முடியாது. எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு ஆள் தெரியும் எங்க ஊர்ல, அவர் அப்படிதான் நல்லா வேலை செய்வார். வேலை செய்து ரெண்டு நாள் நல்லா வேலை செய்து நல்லா சம்பாத்தியம் வீட்டுல வந்துருந்தா போதும். அதுக்கப்புறம் மூணு நாள் வேலைக்கே போக மாட்டார். நல்லா வேலை செய்வார். ஆனால் எந்த வேலை செய்தாலும் நீட்டாக செய்வார். வேலைக்கே போக மாட்டார், நல்லா குடிப்பார், வீட்டில் ஒரு அடிபிடி போடுவார். யார் போய் சரி எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்கன்னு கேட்டாலும் அவங்களையும் தாறுமாறான்னு செய்வார், பேசுவார். அப்போ வந்தா அப்புறம் அந்த ஆளை யாரும் வேலைக்கே என்ன செய்ய மாட்டாங்க, கூட மாட்டாங்க. அப்போ உதடுகளின் பேச்சு என்ன செய்யும்? வறுமை தான் நமக்கு என்ன செய்யணும் தரும். அப்போ இந்த வறுமை என்பது நம்ம நிறைய காரியங்களை தாறுமாறான காரியங்களுக்கு விட்டு செல்லக்கூடியதாக இருக்கும்.